நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். திமிரிக்கோட்டையில் வரதராஜ பெருமாள் ஹயக்ரீவர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரிக்கோட்டையில் புரட்டாசி மாதம் 4ஆம் சனிக்கிழமை முன்னிட்டு வசந்த மண்டபத்தில் உற்சவ பெருந்தேவி தேயார் சமேத வரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து தங்க ஆபரணங்கள் அணிவித்து ஆரத்தி காட்டப்பட்டது. அதேபோல் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கு ஹயக்ரீவர் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் அவர்களுக்கு நோட்டு புத்தகம் பெண் பூஜை செய்து வழங்கினார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு இட்டு வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்தனர்.